Hi friends, crypto earning Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் கேம் விளையாடி எப்படி BNB coin earning பண்ணலன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறப்படி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கீழே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே Notification வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோட கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் எல்லோரும் லைக் போடாமல் பார்க்குறீங்க. கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக் தான் என்ன அடுத்தடுத்த வீடியோ போட்டதுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். அதெல்லாம் கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியாமல் போகலாம். அதெல்லாம் யாரும் ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணால் இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் உங்கள் யூசர் நேமே என்ட்ரு பண்ணுங்கள். இதில் உங்கள் இமெயில் ஐடியை என்ட்ரு பண்ணுங்கள். உங்களுக்குன்னு ஒரு பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணி அதையும் என்ட்ரு பண்ணுங்கள். பாஸ்வேர்டு ரீ என்ட்ரு பண்ணுங்கள். ரெஃபரல் வந்து ஆப்ஷன் தான், அது கொடுக்க வேண்டியதில்லை. ஐநாட் ரோபோ டிக் பண்ணுங்கள். சைனப்பை கிளிக் பண்ணுங்கள். இதான் உங்கள் டேஷ்போர்ட். இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அவர் ஃபாஸ்ட், போனஸ் ஃபாஸ்ட்னு கொடுத்துருப்பாங்க. அவர் ஃபாஸ்ட் வந்து நம்ம 1 ஹவருக்கு ஒருக்கா க்ளைம் பண்ணிக்கலாம். போனஸ் வந்து நம்ம கேம் விளாட்றத பொறுத்து அவங்களே போனஸ் கொடுப்பாங்க. அப்படி நம்மளுக்கு போனஸ் ஃபாஸ்ட் வந்து க்ளைம் பண்ணுற மாதிரி இருந்தால் இதுலேயே ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. இதில் அப்படி கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இதில் தான் உங்களுக்கு 1 ஹவருக்கு ஒருக்கா கொடுப்பாங்க. நான் இப்போ தான் க்ளைம் பண்ணேன், எனக்கு டைமிங் ரன் ஆகிட்டுருக்கு. அடுத்த 1 ஹவருக்கு கழிச்சு நான் க்ளைம் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதில் ஐநாட் ரோபோன்னு கேட்டிருப்பாங்க, அதை டிக் பண்ணி கீழே க்ளைம்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு க்ளைம் ஆயிரும். உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த அமௌண்ட்டு தான் க்ளைம் ஆகும். அதுக்கப்புறம் ரெண்டாவது லெவல். நான் வந்து இப்போ மூணாவது லெவலில் இருக்கேன். எனக்கு 1 ஹவருக்கு ஒருக்கா 300 BNB Satoshi வந்து எனக்கு க்ளைம் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து 75 தான் க்ளைம் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கேம் விளாண்டு நம்ம ஸ்கோரை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். இதில் வந்து நீங்கள் ஸ்கோரை இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி போனஸை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இப்போ மற்ற ஆப்ஷனை பார்த்துடலாம். உங்களுக்கு இப்போ ரைட் சைடு மேலே 3 லைன் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் ஃபாஸ்ட் தான், அதை நம்ம இப்போ பார்த்துட்டோம். கேம் வந்து லாஸ்ட்டில் பார்த்துக்கலாம். செட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். இதில் அப்படி கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இதில் வந்து உங்கள் மெயில் ஐடி கொடுத்துருப்பாங்க, கரெக்டானு செக் பண்ணிவிடுங்க. இமெயில் ஐடி வெரிஃபைன்னு கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் உங்கள் மெயிலுக்கு வந்து ஒரு வெரிஃபிகேஷன் மெயில் வரும். அதை கிளிக் பண்ணி மெயிலை வெரிஃபிகேஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஒரு 10 போனஸ் ஃபாஸ்ட் வந்து கொடுப்பாங்க, நம்ம கிளைம் பண்ணிக்கலாம்.
மேலே இருக்கிற ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு வந்து நீங்கள் சைன் அப் பண்ண ஏதாவது பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா இதில் நீங்கள் கரெக்ட் பண்ணி கொடுத்துக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் தான் இது. இப்போ இதில் ரெண்டாவது ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். 2FA click பண்ணுங்கள். இந்த சைட்டில் வந்து நம்ம அத்தன்டிகேஷன் பண்ணோம். நான் வந்து கூகுள் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எது யூஸ் பண்ணாலும் அந்த அத்தன்டிகேஷனை இதில் அப்லோட் பண்ணிக்கிடுங்க. அது பண்ணால் மட்டும் தான் நீங்கள் withdrawal எடுக்க முடியும். நான் எப்படி பண்ணேன்னா, இதை வந்து நான் என்னோட செல்லில் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். ஃபோட்டோ எடுத்துகிட்டு கூகுள் அத்தன்டிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். இந்த கூகுள் அத்தன்டிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து பிளாங்காக தான் காமிக்கும். இது வந்து அவ்வளோ சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். நான் கூகுள் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கூகுள் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த இதை என்னோட செல்லில் ஃபோட்டோ எடுத்துக்கிடுங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு இதில் உங்களுக்கு லெஃப்ட் சைடு மேலே 3 லைன் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இதில் மூணாவது ஆப்ஷனாக கொடுத்துருப்பாங்க ட்ரான்ஸ்ஃபர் அக்கௌண்ட், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இதில் ரெண்டாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கீழே ஸ்கேன் QR கோடுன்னு காமிக்காங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு QR கோடாக ஸ்கேன் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் காமிக்கும். அதை அந்த செல்லில் ஃபோட்டோ எடுத்துருப்பீங்களா, அதை வந்து ஸ்கேன் பண்ணுங்கள். ஸ்கேன் பண்ணிட்டு வெளியே வந்துடுங்க. வெளியே வந்துட்டுன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் பேஜில் அந்த கோடு ஆக்டிவேஷன் ஆக ஆரம்பிச்சிடும். அதை லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பி பண்ணிக்கிடுங்க. இப்போ நான் ஏர்னிங் சைட்டை ஓப்பன் பண்ணுறேன். அந்த கோடை இதில் அப்படியே பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் பண்ணி என்ட்ரை கிளிக் பண்ணுங்கள். எனக்கு வந்து டைமிங் முடிஞ்சு போச்சு, அதனால் கோடு வந்து வெரிஃபிகேஷன் முடிஞ்சு போச்சு. இந்த கோடு வந்து நம்மளுக்கு ஒரு 30 செகண்ட் தான் இருக்கும். நான் மறுபடியும் கோடை எடுத்துக்கிறேன். எனக்கு வெரிஃபிகேஷன் ஆகிட்டு இப்போ மூணாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். மூணாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த சைட்லேருந்து எந்தெந்த Notification வரணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் தான் இது. இப்போ உங்களுக்கு ரைட் சைடு மேலே உள்ள 3 லைனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ டெபாசிட்டை கிளிக் பண்ணுங்கள். இதில் தேவைப்பட்டால் நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம், அது உங்கள் ஓன் ரிஸ்க்கு தான். அப்படி நீங்கள் டெபாசிட் பண்ண விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஃப்ரீயாகவே இதில் ஏர்னிங் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு வேலட் அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க, அது கீழே ஃபார்வேர்டு கொடுத்துருப்பாங்க. ரெண்டு யூஸ் பண்ணியே நம்ம டெபாசிட் பண்ணிக்கலாம். இவங்க வந்து என்ன BNB upset பண்ணுறாங்கன்னா BNB BEP20 network மட்டும் தான் அப்செட் பண்ணிக்கிறாங்க. இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் அது மூலயமா மட்டும் டெபாசிட் பண்ணுங்கள். வேறு எது மூலயமா நீங்கள் டெபாசிட் பண்ணிங்கன்னா டெபாசிட் ஆகாது. இப்போ உங்கள் ரைட் சைடு மேலே 3 லைனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ ரெஃபரலை கிளிக் பண்ணுங்கள்.
நம்ம ரெஃபரல் பண்ணால் இவங்க எப்படி கமிஷன் கொடுப்பேன்னு இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் இன்னும் ஏதோ ரெஃபரல் பண்ணல, அதனால் எனக்கு எல்லாம் ஜீரோவில் தான் இருக்குது. இதில் உங்கள் ரெஃபரல் ஐடி கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டால் காப்பி பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் ரெஃபரல் பண்ணி நீங்கள் ஏர்னிங் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ரைட் சைடு மேலே த்ரீ லைனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ ரெண்டாவது ஆப்ஷன் கேமை கிளிக் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு ஒரு 12 கேம் கொடுத்துருப்பாங்க. இந்த 12 கேமை பற்றி நான் ஆல்ரெடி டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். டாட்ஜ் காயின் ஏர்னிங் பண்ணுறதுல சேம் டைப் தான் இது. அந்த வீடியோ பார்க்காதீங்க, அதை பார்த்து கண்டிப்பாக டாட்ஜ் காயினை ஏர்னிங் பண்ணுங்கள். அந்த வீடியோட ஃபுல் வீடியோட லிங்க் இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நான் மேக்ஸிமம் வந்து இந்த ஒரு கேம் தான் விளாண்டு நான் காசு ஏர்னிங் பண்ணேன். அந்த கேம் நான் என்ன ட்ரிக்கில் ஏர்னிங் பண்ணேன்னு சொல்கிறேன். அந்த கேமை கிளிக் பண்ணுங்கள். நான் இந்த கேம் விளாண்டு தான் 0.02 BNB வந்து ஏர்னிங் பண்ணேன். அது எப்படின்னு சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இதில் மினிமம் வந்து ஒரு சதவீதம் வந்து ஆல்ரெடி பெட் கட்டியிருப்பாங்க. நம்ம ஜெயிச்சா வந்து ஒரு சதவீதம் நம்மளுக்கு கிடைக்கும். நான் இப்போ ரோலை கிளிக் பண்ணுறேன். எனக்கு ரெட்டில் வந்திருக்கு. நான் வந்து ஒரு சதவீதம் ஜெயிச்சிட்டேன். நான் இப்போ இதே டபுள் ஆக்கி ஒரு 500 சதவீதம் நான் பெட் கட்டுறேன். 510 நான் பெட் கட்டியிருக்கேன். ஜெயிச்சா 512 சதவீதம் எனக்கு கிடைக்கும். மறுபடியும் ரோலை கிளிக் பண்ணுறேன். தோத்துட்டேன். அதையே அப்படியே டபுள் ஆக்குறேன். நான் மறுபடியும் தோத்துட்டேன். நான் டபுள் ஆக்குறேன். நான் ஜெயிச்சிட்டேன். இப்போ 2048 சதவீதம் நான் ஜெயிச்சிருக்கேன். எனக்கு 500 சதவீதம் மட்டும் தான் இதில் லாபம் இருக்கும். என்னென்னா தோத்தா அதையே அப்படியே டபுள் ஆக்கியிருக்கேன். அதனால் எனக்கு 500 சதவீதம் மட்டும் தான் லாபம் இருக்கும். நீங்கள் இப்படி சின்ன சின்ன அமௌண்ட்டாக தான் இதில் லாபமாக சம்பாதிக்க முடியும். நீங்கள் என்கிட்ட 0.02 BNB இருக்குது, அதனால் நான் அதிகமாக டெபாசிட் பண்ணுறேன்னா இதில் கண்டிப்பாக காசு போயிடும். அதனால் இந்த மாதிரி சின்ன அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி அதே எப்படி டபுள் ஆக்குங்க. கண்டிப்பாக இது ரெட்டில் மட்டும் சுற்றிட்டு இருக்காது, க்ரீனுக்கு வந்து தான் ஆகணும். நீங்கள் க்ரீனில் வந்தால் தான் ஜெயிச்சதாக அர்த்தம். அதனால் இந்த வெள்ளட்டை வந்து கம்மி அமௌண்ட்டில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பெட் கட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள். எனக்கு இப்போ க்ரீனில் இருக்குது, நான் ஜெயிச்சிருக்கேன். மறுபடியும் நான் ரோலில் கிளிக் பண்ணுறேன். அப்படியே 2000 சதவீதம் எனக்கு இருக்குது. நான் இப்போ இதில் வந்து 2000 சதவீதம் அப்படியே நான் ஜெயிச்சிட்டேன். அந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன ட்ரிக்கை யூஸ் பண்ணி தான் இதில் வந்து நீங்கள் காசு ஏர்னிங் பண்ண முடியும். ஆனால் கண்டிப்பாக அந்த கேம் வந்து நல்லா ஒரு ப்ராஃபிட்டை தருது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அப்படி இல்லை உங்களுக்கு ப்ராஃபிட் கம்மியாக இருந்தால் போதும், எனக்கு ரிஸ்க்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும், ப்ராஃபிட்டும் கம்மியாக இருந்தால் போதும்னா ஃபுல்லாக ஜீரோவில் வச்சுருங்க. இதில் வந்து ரிஸ்க்கு வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மி தான், 4% தான்.
ஜெயிக்கிறதுக்கு 96% வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் 2000 சதவீதம் பெட் கட்டினீங்கன்னா உங்களுக்கு 20% மட்டும் தான் ஜெயிச்சா கிடைக்கும். ஆனால் நீங்கள் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு ஆட்டை தோத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 2000 சதவீதம் போயிடும். அதை நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு 20 20 சம்பாதிக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துரும். அதனால் அப்படி பண்ணாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் பாதியில் வைங்க, 50ல் வைங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டு பாதிக்கு பாதி. நீங்கள் 2000 சதவீதம் பெட் கட்டிங்கன்னா 2000 உங்களுக்கு ப்ராஃபிட் வந்தால் தான் நீங்கள் அடுத்த காசை எடுக்க முடியும். அப்போ தான் உங்களுக்கு கேம் விளாட்றதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த கேமை விளாண்டு தான் அதிகமாக ஏர்னிங் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் இந்த கேமை கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இதில் வந்து நான் ஒரு ரூபா கூட டெபாசிட் பண்ணல. இப்போ நம்ம அவர் ஃபாஸ்ட்டை கிளிக் பண்ணி கலெக்ட் பண்ணுறோம்ல, அந்த காயினை வச்சு நம்ம கேம் விளாண்டு கேம் விளாண்டு தான் நான் வந்து இன்க்ரீஸ் பண்ணேன். நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கு ரைட் சைடு மேலே த்ரீ லைனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ விட்ரால கிளிக் பண்ணுங்கள். இதில் எனக்கு பேலன்ஸ் வந்து 0.02 BNB இருக்குது. இதை வந்து அப்படியே நான் விட்ரால் எடுக்க போகிறதில்ல, கம்மியான அமௌண்ட்டு தான் நான் விட்ரால் எடுக்க போகிறேன். இதில் மினிமம் விட்ரால் வந்து 0.002 BNB தான். அதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஃபீஸ் வந்து இவங்க எதுவுமே மென்ஷன் பண்ணவே இல்லை. அதனால் ட்ரான்ஸ்ஃபர் ஃபீஸ் பிடிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இவங்க விட்ரால் ஹிஸ்ட்ரியை செக் பண்ணுன்னா இதில் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சைடில் ஏர்னு கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இவங்க ஆல்ரெடி இதில் விட்ரால் கொடுத்துருப்பாங்களா, அது எல்லாமே இதில் ஷோ பண்ணியிருக்காங்க. இதில் டைம், இந்த சைட் எந்த கண்ட்ரிலேருந்து ஒர்க் பண்ணுறாங்களோ அந்த டைம் தான் இதில் கொடுத்துருப்பாங்க. அப்படி இவங்க ஒரு நாள் கழிச்சிட்டுனா டேட்டா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் காலைல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி வந்து மார்னிங் 5 மணி இந்த சைட்டு எந்த கண்ட்ரிலேருந்து ஒர்க் ஆகுதோ அந்த டைம் தான் இதில் கொடுத்துருப்பாங்க. நான் இப்போது நாளைக்கு காலைல பார்த்தேன்னா எனக்கு இன்றைக்கி டேட்டு கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நைட்டு பார்த்தாலும் இன்றைக்கி டேட் தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ அப்படியே பேக் வந்துருங்க. நான் வந்து விட்ரால் வந்து ஃபாஸ்ட் பேயில் தான் எடுக்க போகிறேன். என் ஃபாஸ்ட் பே அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஃபாஸ்ட் பே அக்கௌண்ட்டில் தாங்க கண்டிப்பாக ஃபாஸ்ட் பே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிடுங்க. ட்ரஸ்டபுளான சைட் தான். இதோட ஃபுல் வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கிடுங்க. என் ஃபாஸ்ட் பேயில் BNB balance வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நான் இப்போ இதுலேருந்து வேலட் அட்ரஸ் எடுத்துக்கிறேன். BNB wallet அட்ரஸை காப்பி பண்ணியாச்சு.
காப்பி பண்ண வேலட் அட்ரஸை இதில் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். அமௌண்ட்டை என்ட்ரு பண்ணிக்கிறேன். நான் அமௌண்ட் வந்து ரொம்ப கம்மியாக தான் விட்ரால் எடுக்க போகிறேன். 0.01 தான் நான் விட்ரால் எடுக்க போகிறேன். ஏன்னா அடுத்தது நான் கேம் விளாட்றதுக்கு எனக்கு 0.01 பேலன்ஸ் இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நான் பேலன்ஸை வச்சுக்கிட்டு மீதியை நான் விட்ரால் எடுக்கேன். நான் வந்து இதில் வந்து ட்ரஸ்ட் வேலட்லேருந்து தான் விட்ரால் எடுத்துகிட்டு இருந்தேன். ட்ரஸ்ட் வேலட் வந்து கொஞ்சம் இஷ்யூ ஆகிட்டு எனக்கு, அதனால் நான் அதுலேருந்து விட்ரால் எடுக்கல. உங்களுக்கு கரெக்டாக ஒர்க் ஆகிட்டு இருந்தால் நீங்கள் அதுலேருந்து விட்ரால் எடுக்கலாம், ஃபாஸ்ட் பேலேருந்து எடுக்கலாம், ரெண்டுமே ஒர்க் ஆகுது. இப்போ 2FA கோடுன்னு கேட்டிருக்காங்க. இதுதான் அத்தர்கேஷன் கோடு. இப்போ நான் கூகுள் அத்தர்கேஷன் ஓப்பன் பண்ணி என் கோடை காப்பி பண்ணிக்கிறேன். I not robot tick பண்ணுறேன். விட்ராலை கிளிக் பண்ணுறேன். withdrawal சக்ஸஸ்ஃபுல்னு மேலே மென்ஷன் பண்ணிட்டாங்க. கீழே ஹிஸ்ட்ரி டெபாசிட் கொடுத்துருப்பாங்க. இதில் பெண்டிங்னு கொடுத்துருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். எப்படியும் உங்கள் விட்ரால் கொடுக்குறதுக்கு ஒரு 2 ஹவராக டைம் எடுப்பாங்க. அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம விட்ரால் கொடுத்துட்டாங்க. இதில் எனக்கு பெண்டிங்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இப்போ கம்ப்ளீட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம ஃபாஸ்ட் பே அக்கௌண்ட்டை செக் பண்ணிடலாம். எனக்கு BNB balance வந்து கம்மியாக தான் இருந்து, ஆனால் இவங்க ஃபீஸ் பிடிக்க முடியாதுன்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஃபீஸ் பிடிச்சி தான் விட்ரால் கொடுத்துருக்காங்க எனக்கு. நான் வந்து 0.01 BNB வந்து விட்ரால் கொடுத்துருந்தேன். எனக்கு 0.009 BNB withdrawal கொடுத்துருக்காங்க. ஃபீஸ் பிடிச்சிருக்காங்க இவங்க. இப்போ நம்ம விட்ரால் டெபாசிட்டை செக் பண்ணிடலாம். இந்த இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபீஸ் பிடிச்சி தான் இவங்க விட்ரால் கொடுத்துருக்காங்க எனக்கு. இதுலனா ஃபீஸ் 0ன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க ஃபீஸ் பிடிச்சி தான் நம்மளுக்கு விட்ரால் கொடுக்குறாங்க. ஆனால் இருந்தாலும் ஃபீஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் பிடிக்கிறாங்க. 0.001 தான் ஃபீஸ் பிடிக்காங்க இதில். அதனால் கண்டிப்பாக இதில் ஏர்னிங் பண்ணாங்க, ஏர்னிங் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சூப்பரான ஏர்னிங் சைட். நம்ம ஈஸியாக கேம் விளாண்டா இதில் ஏர்னிங் பண்ணலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணாங்க, ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ் ஆகலாம். நம்ம யூடியூப் சேனலுக்கு எப்போதும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.